ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். இந்த தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பங்குனி மாதம் முடிவதற்குள்ள நம்ம முருகனுக்கு நம்மளால் எவ்வளவு வழிபாடுகள், எத்தனை முறைகள் நம்ம முருகன் கோவிலுக்கு சென்று வர முடியுமோ அத்தனை முறைகள் நீங்கள் முக்கியமாக இந்த செவ்வாய்க்கிழமை அன்றாவது நம்ம முருகன் கோவிலுக்கு சென்றுவிட்டு நம்முடைய வழிபாடுகள் அனைத்துமே பண்ணிவிட்டு நம்முடைய வேண்டுகள், நம்முடைய குறைகள் என்னென்ன இருக்கோ அனைத்தையுமே கூறிட்டு, பிரச்சனைகள், துன்பங்கள், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், பண பிரச்சனையாக இருக்கட்டும், நீங்கள் செவ்வாய் பகவானிடம் முக்கியமாக இந்த பங்குனி மாதம் அன்று செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் பகவானை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு, இல்லைன்னா உங்கள் வீட்டில் வச்சு கூட விளக்கை ஏற்றி நீங்கள் விளக்கை வந்து ஏற்றிட்டு அதுக்கப்புறமா பூஜைகள் எல்லாம் பண்ணிவிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக செவ்வாய் பகவானின் ஆசி உங்கள் மீது படுமாங்க. அவ்வளோ சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு வந்து இருக்கான். எனவே இந்த பங்குனி மாதம் முடிவதற்குள்ள நீங்கள் அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலுக்கு கண்டிப்பாக எந்த ஒரு நாளில் போகிறீங்களோ இல்லையோ, செவ்வாய்க்கிழமை அன்றாவது நீங்கள் போங்க. போயிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் கூறுங்க. உங்களால் எத்தனை முறைகள், 21 முறையாவது நீங்கள் குறைந்தபட்சம் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் செவ்வாய் பகவானை நினச்சிட்டு கூறுங்க. இப்படி நீங்கள் செவ்வாய் பகவானை நினைத்து கொண்டு செவ்வாய்க்கிழமை அன்று இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறுறதுனால இங்கே பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகள் வந்து நடக்கும். முக்கியமாக பங்குனி மாதமானது முருகனுக்கு மிகவும் பிடித்த மாதம். ஏன்னு உங்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். பங்குனி உத்திரம் இந்த மாதத்தில் வருது. எனவே இந்த பங்குனி மாதம் முருகனுக்கு மிகவும் ஒரு பெசலான மாதம்னு கருதப்படுகின்றது. இந்த ஒரு மாதத்தில் மட்டும் நீங்கள் இந்த ஒரே ஒரு செயலை கண்டிப்பாக நீங்கள் முருகன் கோவிலில் போயிட்டு ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறுங்க. இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். இது காஞ்சி மகான் மகாபெரிவா அவருடைய பக்தருக்கு அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகார முறை தான். நீங்களும் இதை பண்ணி பாருங்கள். இதனால் உங்களுடைய குடும்பத்திலையும் இருக்கிற பிரச்சனைகள் ஒட்டுமொத்தமாக கழியும். நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை முருகன் கோவிலில் வச்சு தான் கூறணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. காலையில் எழுந்த உடனே உங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றுபவராக இருந்தீங்கன்னா, இல்லைன்னா மாலை நேரத்தில் விளக்கேற்றுபவராக இருந்தாலும் சரி, நீங்கள் செவ்வாய் பகவானை முழு மனதுடன் நினைத்து இந்த பங்குனி மாதம் முடிவதற்குள்ளே உங்களால் எத்தனை முறைகள் இந்த முருகன் மந்திரத்தை கூற முடியுமோ அத்தனை முறைகள் நீங்கள் கூறுங்க. முருகனின் ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்துவிடும். முருகனின் ஆசி கிடைத்ததுக்கப்புறமா கடன், பண ரீதியான பிரச்சனைகள், எல்லா வித பிரச்சனைகளுமே தீர்ந்து மிகப்பெரிய அளவில் சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் வாழ அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அந்த முருகன் மந்திரம் இதுதான். ஓம் சரவண பவாய நமக. நான சக்திதரா சாந்தா வள்ளி கல்யாண சுந்தரா ஓம் சுப்பிரமணியாய நமக. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இதை ஸ்க்ரீனில் பார்த்து நீங்கள் எழுதினாலும் வச்சுக்கோங்க, இல்லை ஸ்க்ரீன்ஷாட்னாலும் எடுத்து வச்சுக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். இருந்தாலும் இந்த பங்குனி மாதம் முடிவதற்குள்ளே உங்களால் எத்தனை முறைகள் இந்த முருகன் மந்திரத்தை கூற முடியுமோ அத்தனை முறைகள் நீங்கள் கூறி பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். மறக்காமல் முருகனை நினைத்து இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் பங்குனி மாதம் முடியும்னு செய்யுங்க. மிக பெரிய அளவில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் நடக்க அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.